பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார். பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார். பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ரயேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையைக் கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே, அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள்.
பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார். பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, இன்றைய நாளிலே தினமொரு திருப்பாடல் நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளுடைய தியானத்திற்காக திருப்பாடல் தொண்ணூற்றி எட்டை நாம் தியானிக்க இருக்கின்றோம். இதனுடைய பல்லவியாக பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருப்பாடலை தியானிப்பதற்கு முன்பாக இதனுடைய விவிலிய பின்னணியை நாம் அறிந்து கொள்வது அவசியமாக இருக்கின்றது. இதனுடைய காலம் எதுவென்று சொன்னால், பாபிலோனிய அடிமைத்தனத்திற்கு பிறகு எழுதப்பட்ட காலமாக இது இருக்கலாம் என்று விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள். இந்த திருப்பாடலுடைய மைய கருத்து என்னவென்று பார்க்கும் பொழுது, அனைத்து உலகினுடைய வேந்தரும் அரசரும் ஆண்டவர்தாம். அவர் எவ்வாறு அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரேல் மக்களுக்கு அந்த வாக்களிக்கப்பட்ட விடுதலையை கொடுத்தாரோ, அதே போல உலக முடிவிலும் ஆண்டவர் எல்லா மக்களினத்தாருக்கும் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலையை கொடுப்பார் என்கிற செய்தியை தன்னகத்தே கொண்டிருப்பது இதனுடைய சிறப்பம்சமாக இருக்கிறது. இந்த திருப்பாடலை இரண்டு அமைப்புகளாக பிரிக்கலாம். முதலாவதாக மீட்பரின் மகிமை. அதிலே நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், கடவுள் தம்முடைய வலக்கரத்தினால் வலிமை மிகு புயத்தினால் எல்லா மக்களினத்தாருக்கும் அவர் விடுதலையை கொடுக்கின்றார், மீட்பினை அளிக்கின்றார் என்று இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் கூறுகின்றார். இரண்டாவதாக, பிற இனத்தார் முன் தன்னுடைய மீட்பு திட்டத்தினை, மீட்பு செயலை வெளிப்படுத்துவதன் காரணம் வழியாக தான் வாக்களித்ததை எவ்வாறு நிறைவேற்றுகின்றார் என்பதையும் இந்த திருப்பாடலானது எடுத்து காட்டுகின்றது. அடுத்ததாக, கடவுளுடைய இந்த மீட்பு செயலின் வழியாக கடவுளுடைய பண்புகள் என்ன? அவருடைய இரக்கம், கனிவு, மீட்பு திட்டம், அவருடைய வெற்றி ஆர்ப்பரிப்பு, அவருடைய போர்க்குணம், அவருடைய தன்னம்பிக்கை போன்ற குண குணங்கள் எல்லாம் முழுமையாக வெளிப்படுத்தப்படுகிறது. இரண்டாவது அமைப்பாக பார்க்கப்படும் பொழுது மீட்கப்படுவோருடைய சந்தோஷம். கடவுள் எல்லா விதமான அடிமைத்தனத்திலிருந்தும் எங்களை மீட்டெடுத்து விட்டார். இதனால் நாம் அனைவரும் சந்தோஷத்தினால், அக்களிப்பினால் ஆரவாரம் மேற்கொள்வோம், கடவுளுக்கு புகழ்பாடல் பாடுவோம் என்று எல்லா மக்களினத்தாருக்கும் அழைப்பு விடுக்கப்படுகிறது. யாழிசைத்து எக்காளம் முழங்கி கொம்புகளை ஊதி ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர் செய்த மாபெரும் செயல்களை எல்லாம் நினைத்து பார்த்து கொண்டாடுங்கள் என்று சொல்லி இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் அழைப்பு விடுக்கின்றார்.
பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடல் எண் தொண்ணூற்றி எட்டு என்பதற்கு ஒரு முக்கியமான சிறப்பம்சங்கள் இருக்கின்றன. அது என்ன சிறப்பம்சம் என்று பார்க்கும் பொழுது, எண் ஏழு அதிகமாக இந்த திருப்பாடலிலே கொடுக்கப்படுகிறது. ஏழு என்கிற எண்ணினுடைய குறியீடு அதிகமாக இந்த திருப்பாடலிலே பயன்படுத்தப்படுவதை நாம் பார்க்கலாம். ஏழு என்பது விவிலியத்தினுடைய பின்னணியிலே பார்க்கும் பொழுது அது ஒரு முழுமையை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கின்றது. எடுத்துக்காட்டாக கடவுளுடைய பெயர் ஏழு முறை இந்த திருப்பாடலை பயன்படுத்தப்படுகிறது. யாவே என்கிற கடவுளுடைய பெயர் மட்டும் ஆறு முறையும், ஆண்டவர் என்கிற பெயர் ஒரு முறையும், இவ்வாறு ஏழு முறை கடவுளுடைய திருப்பெயர் பயன்படுத்தப்படுகிறது. இரண்டாவதாக கடவுளுடைய செயல்கள் ஏழு விதமான செயல்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார், வெற்றி பெற்றவராக இருக்கின்றார், நினைவு கூறுகின்றார், எல்லா விதமான காரியங்களையும் வெளிப்படுத்துகின்றார், மீண்டும் அவர் வருவார், நீதி வழங்குவார், ஆட்சி செய்வார் என்று சொல்லி கடவுளுடைய ஏழு செயல்கள் இந்த திருப்பாடலிலே எடுத்துக்காட்டப்படுகின்றன. அடுத்ததாக ஏழு இறைவனுடைய பண்புகளை இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் இந்த திருப்பாடல் வழியாக வெளிப்படுத்துகின்றார். அது என்னென்ன கடவுளுடைய ஏழு பண்புகள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், வெற்றி, நியாயம், எல்லையில்லா அன்பு, நம்பகத்தன்மை, நீதி, நேர்மை, கடவுளுடைய அற்புதங்கள் என்று சொல்லி கடவுளுடைய ஏழு பண்புகள் வெளிப்படுத்தப்படுகின்றன. இவ்வாறாக பிற இனத்தார் கண்முன்பாக ஆண்டவர் எவ்வாறு அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரேல் மக்களை கடவுளுடைய அரசராகவும் வேந்தராகவும் இருந்து பாதுகாத்து பராமரித்து அவர்களுக்கு மீட்பினையும் விடுதலையும் கொடுக்கின்றார் என்பதை எண்பித்து காட்டக்கூடிய ஒரு அழகான அற்புதமான திருப்பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த திருப்பாடல் வழியாக நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒப்பிட்டு பார்ப்போம், தியானித்து பார்ப்போம். என்னுடைய வாழ்க்கையிலும் எவ்வளவோ விதமான அடிமைத்தனங்கள் இருக்கின்றன. என்னுடைய பழைய கடந்த கால வாழ்க்கையிலே நான் எதற்கெல்லாம் அடிமைத்தனங்களிலே இருந்திருக்கிறேன் என்று சிந்தித்து பார்ப்போம். பழைய வாழ்க்கையிலே தவறான பழக்க வழக்கங்களாக இருக்கலாம், போதை பழக்கங்களாக இருக்கலாம், அல்லது நம்மிடம் இருக்கக்கூடிய தீய சிந்தனைகளாக இருக்கலாம், அல்லது தீய செயல்பாடுகளாக இருக்கலாம். இதை எல்லாவற்றிலுமே நான் எதற்கெல்லாம் அடிமைப்பட்டு கிடந்திருக்கிறேன். இதோ நான் அதிலிருந்து முழுமையான விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் அது ஆண்டவரால் மட்டுமே முடியும் என்று சொல்லி நம்மை எப்பொழுது ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோமோ அப்பொழுது கடவுள் இஸ்ரேல் மக்களை எவ்வாறு அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்தாரோ, முழுமையான விடுதலையை கொடுத்தாரோ, அதே போல நாமும் நம்முடைய அடிமைத்தனத்திலிருந்து முழுமையான விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கு முழு முதற் காரணமாக அமைந்திருப்பது நம்முடைய மனதிலே நாம் அனைவருமே கடவுளுக்கு உரிய மக்கள் என்கிற அந்த சிந்தனையை நம்முடைய மனதிற்குள்ளே பதித்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, நம் அனைவருக்கும் அரசர் வேந்தர் கடவுள் மட்டும்தான். எனக்கு பணமோ பட்டமோ பதவியோ புகழோ நான் வைத்திருக்கக்கூடிய செல்வங்களோ சொத்துகளோ எனக்கு முக்கியமானது கிடையாது. என்னை ஆள்பவர் ஆண்டவர் மட்டும்தான் என்று சொல்லி அவருக்கு உரிய மக்களாக, அவருடைய மந்தையாக, அவருடைய வார்த்தையை கேட்டு நடப்பவர்களாக நீங்களும் நானும் வாழ்ந்தோம் என்று சொன்னால் அந்த கடவுளுடைய மீட்பு திட்டத்திலே, மீட்பு செயலிலே நாமும் பங்கு கொள்கிறோம். எல்லா விதமான அடிமைத்தனத்திலிருந்தும் நாமும் விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். அதே சமயத்தில் ஆண்டவருடைய பண்புகளையும் ஆண்டவருடைய செயல்களையும் நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே உணர்ந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எனவே இன்றைய நாளிலே ஆண்டவருடைய பாதத்தில் நம்மை முழுமையாக ஒப்படைத்து, ஆண்டவர் தாமே என்னை ஆட்சி செய்கின்றார், ஆண்டவரே என்னுடைய அரசர் என்று சொல்லி ஆண்டவரத்திலே முழுமையாக நம்மை நாமே சங்கமிப்போம், சரணாகதி அடைவோம். உங்களையும் என்னையும் கடவுள் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபிப்போமாக. எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வரும் எங்கள் நல்ல தகப்பனே, பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார் என்ற இந்த திருப்பாடலுடைய வார்த்தைகளுக்கேற்ப இன்றைய நாளிலே இஸ்ரேல் மக்களுக்கு ஆண்டவர் எவ்வாறு தனது முழுமையான விடுதலையையும் சுதந்திரத்தையும் தனது வலது கரத்தினால் வலிமை மிகு புயத்தினால் கொடுத்தாரோ, அதே போல இன்றைய நாளிலே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே உம்மையே எங்கள் அரசராக ஏற்றுக்கொண்டு உம்மிடம் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து எல்லா விதமான அடிமைத்தனத்திலிருந்து முழுமையான விடுதலை பெற்று வாழ தேவையான அருளையும் ஆசீர்வாதத்தையும் தந்தருள வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.